மரணம் பற்றிய ஞாபகம் எங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த ஞாபகம் எங்களுக்கு சிறந்த முறையில் இருக்க வேண்டுமாக இருந்தால் மரணம் என்றால் என்ன என்று சிறந்த முறையில் நாங்கள் விளங்கி இருக்க வேண்டும். மரணம் என்றால் என்ன என்று சிறந்த முறையில் விளங்கி இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். மரணம் என்றால் என்ன என்பதை ஒரு உதாரணத்தில் அழகாக சொன்னார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி, மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு வமன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறார்களோ அவர்களது சந்திப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புவான். யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுக்கிறார்களோ அவர்களது சந்திப்பை அல்லாஹ் வெறுப்பான். இங்கே உள்ள எல்லோரிடத்தில் நாம் கேட்டால் அல்லாஹ்வுடைய சந்திப்பை நீங்கள் விரும்புகிறீர்களா அப்படி என்று கேட்டால் எல்லோருடைய பதில் என்னதான் இருக்கும்? நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறோம். அப்ப மௌத்தாக ரெடியான்னு கேட்டு பாருங்க, அது ரெடி இல்லை. விளங்கிட்டானே, மௌத்தாகினால் தான் இறைவனை சந்திக்கலாம், மௌத்தாகினால் தான் இறைவனை சந்திக்கலாம். ஆனால் மௌத்தாக தயாராக இல்லை. ஏனென்றால் மனிதனுக்கு பொதுவான ஒரு வெறுப்பு இருக்கிறது மரணத்தை பற்றி. இதை நபித்தோழர்கள் விளங்கி இருந்ததனால் சொன்னார்கள், வமா மின்னா அஹதுன் இல்லா வஹுவ யக்ரஹுல் மௌத்த யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வின் தூதரே, எங்கள் உள்ள எல்லோருமே மரணத்தை வெறுப்பவர்கள் தானே அப்படி என்று அந்த வசனத்தை சொன்னவுடன் சொன்னார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ கமா தத்ஹபூன இலை, நீங்கள் சொல்லுவது போன்று அல்ல. நான் சொன்ன நேரம் என்ன தெரியுமா? வதாலிக இதா ஷஹஸல் பஸர் வஹஷ்ரஜ ஸத்ர் வதஷன்னஜத்தில் அஸாபி வக்ஷஅர்ரல் ஜில்த். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஹீன இதின் மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு வமன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகாஅஹு. என்ன? வதாலிக இதா ஷஹஸல் பஸர், நீங்கள் படுக்கையில் இருக்கிற நேரம் உங்கள் பார்வைகள் உருள ஆரம்பித்தால், பார்வைகள் அங்கும் இங்குமாக உருள ஆரம்பித்தால், இதயம் செம்பு பாத்திரம் கொதிப்பதை போன்று ஓசை கேட்டு அப்படி கொதிக்க ஆரம்பித்தால், துடிக்க ஆரம்பித்தால், உங்களது மயிர்கள் எல்லாம் சிலிர்க்க ஆரம்பித்தால், விரல்களும் கால்களும் ஒன்றோடொன்று பின்னிக்கொள்ள ஆரம்பித்தால், வல் தஃபத்தி ஸாக்கு பிஸ்ஸாக், கால்கள் ஒன்று அப்படி ஒன்றோடொன்று பின்னிக்கொள்ள, என்ன உடம்பை விட்டு உயிர் போகின்ற நேரம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வதாலிக இதா ஷஹஸல் பஸர், பார்வை உருள ஆரம்பித்தால், வஹஷ்ரஜ சத்ர், இதயம் துடிக்க ஆரம்பித்தால், வக்ஷஅர்ரல் ஜில், மயிர்கள் சிலிர்க்க ஆரம்பித்தால், வ தஷன்னஜத்தில் அசாபி, விரல்கள் ஒவ்வொன்றொன்றும் பின்னிக்கொள்ள ஆரம்பித்தால், அந்த நிமிடம் நீங்கள் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்பினால், உயிர் போகின்ற அந்த நேரம் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்பினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களது சந்திப்பை விரும்புவான். அந்த நிமிடம் நீங்கள் அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுத்தால் அல்லாஹ் உங்களது சந்திப்பை வெறுப்பான். நினைத்து பாருங்கள், நாம் அல்லாஹ்வுடைய சந்திப்பை அந்த நிமிடத்தில் விரும்புவோமா? உயிர் போகின்ற நேரம் மனைவி பக்கத்திலே இருப்பார்கள், பிள்ளை பக்கத்திலே இருக்கும், நம்மளுக்கு விளங்கும் நமது உயிர் போக போகிறது. அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பம் தருவான். இந்த உலகத்தை விட்டு நீ போக போகிறாய் என்பதை அல்லாஹ் ஒரு ரெண்டு மூன்று நிமிடங்கள் காட்டுவான் நம்மளுக்கு. அந்த நிமிடம் இருக்கிறதே, நம்ம உலகத்தை விட்டு போக போகிறோம் என்ற நேரம் நம்மளுக்கு மறு உலகம் விளங்க ஆரம்பிக்கும். மலக்குமார்கள் நமக்கு விளங்க ஆரம்பிப்பார்கள். இந்த உலகத்துல தான் இருப்போம்.
இந்த உலகத்துல தான் இருப்போம், ஆனால் நம் மரணத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த நேரம் நமது மனைவி பக்கத்துல இருப்பான், நமது பிள்ளைகள் பக்கத்துல இருக்கும், இரவு தூங்கி கொண்டிருப்போம், உயிர் போகின்ற மாதிரி ஒரு நினைவு வரும், நம்ம போய் கொண்டிருக்கிறது. மனைவியிடத்தில் நான் மரணிக்க போகிறேன் என்று கையை பிடித்து ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று உணர்வு வரும். கை அசையாது, கை அசையாது. பிள்ளையை ஒரு முறை முத்தமிட்டுக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வரும், கை முகம் அசையாது. வாயால் ஒரு வசியத்து சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் வரும், அசையாது. அந்த நிலைமையில் நமது நிலைமை இருக்கும். எந்த வகையிலும் நாம் எதுவும் செய்ய முடியாத நிலைமை இருக்கு. ஆனால் கண்டு கொண்டிருப்போம், எல்லாரும் பக்கத்தில் இருப்பதை கண்டு கொண்டிருப்போம். இந்த மாதிரி ஒரு நேரம் உங்களுக்கு சம்பவிக்கின்ற பொழுது, மன் ஹப்ப லிகா அல்லாஹ், யா அல்லாஹ், எனக்கு தந்த சந்தர்ப்பங்களை நான் உலகத்தில் நான் வாழ்ந்து விட்டேன், முடிந்த அளவுக்கு சிறந்த முறையில் இருந்தேன், என் பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நீங்கள் மொழியக்கூடிய மனோநிலையில் இருந்தால் அல்லாஹ் உங்களது சந்திப்பை விரும்புவான். இல்லை என்றால் அல்லாஹு தாலா உங்களது சந்திப்பை விருப்பான்.